Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி சண்டே, எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி சந்தை போட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே எப்படி விற்பாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது தெருவில் தான் வி விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர்லலாம் சந்தைக்குன்னு ஒரு பர்டிகுலர் பிளேஸ் இருக்கும், அங்கே வச்சு விற்பாங்க இல்லையா? இங்கே அப்படி இல்லை, ஒரு ரெண்டு மூணு தெரு சேர்ந்து அப்படியே தெருவுலேயே போட்டு விற்பாங்க காய்கறி எல்லாமே. ஒன்று ஒன்றுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் கொஞ்சம் ஒரு டைப்பில் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக தான் கொண்டு வருவாங்க. இங்கே வந்து எல்லாமே இருக்கும். அதாவது விளையாட்டு பொருட்கள், இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டமு, காய்கறி, மளிகை சாமான், சின்ன சின்ன மளிகை சாமான் பொருட்கள் எல்லாமே இருக்கும். பாருங்கள், பாப்கார்ன் கடை. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இவர் கடையில் எது எடுத்தாலுமே பத்து ரூபா. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் போட்டு விற்பார். பத்து ரூபா தான் எல்லாமே எடுக்கும். அடுத்து காய்கறி இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லி, எல்லாம் ஃப்ரெஷ்ஷான ஐட்டம்ஸ் தான் கிடைக்கும். நான் வந்து ஒரு ஒன் வீக்குக்கு தகுந்த மாதிரி வாங்கிப்பேன். அடுத்த நெக்ஸ்ட் வீக் வந்து திருப்பியும் வந்து வாங்குவேன். பாருங்கள் கீரைலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லி நான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்தேன். இவர் கடையில் கீரை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இவர் எப்பயுமே கீரை மட்டும்தான் விற்பார். சரி, ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக வாங்கலாம் அப்படின்னு ரேட்டெல்லாம் கேட்டுட்டு வா அப்படியே பார்த்துட்டே வந்தேன். ஏன்னா ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு மாதிரி ரேட் இருக்கும். நான் எப்பவுமே ரேட் எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக ரிட்டன் வரும்போது அப்படியே வாங்கிட்டே வருவேன். பாருங்கள், இங்கே இந்த கடையிலலாம் நல்லா இருந்துச்சு. இவர் கடையில் பாருங்கள், இவர் பத்து ரூபா கடை ஃபேமஸான ஒரு அண்ணா. இங்கே எல்லாமே விற்கோங்க பத்து ரூபாயில். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி விற்பார். ஆனால் அந்த பிஸ்கெட்டு, மிச்சர் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரேட்டு ஏற்ற மாதிரி விற்பாங்க. பாருங்கள், இங்கே கேப்சிகம், புடலங்காய், அதுக்கப்புறம் எல்லாம் சைட் பை சைடு நான் வந்து எனக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டேன் இந்த பத்து ரூபாய் கடையில். அப்படியே இப்படி ரிட்டன் அடித்து வரும்போது இங்கே கோவக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எவ்வளோன்னு கேட்டப்போ அரை கிலோக்கு முப்பது ரூபாவும், அதுவே கால் கிலோ வாங்கினா இருபது ரூபான்னு சொன்னாங்க. சரி, ஃப்ரெஷ்ஷாக இருந்ததே வாங்கிடுவோன்னு சொல்லி வாங்கினேன். ரேட்டு கம்மியாக கேட்டு பார்த்தேன். இல்லை இல்லை அக்கா, அரை கிலோ முப்பது ரூபான்னு தான் சொன்னானுங்க. அதுக்கப்புறம் வாங்கியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கவே வாங்கினேன். அப்புறம் இந்த சைடு வந்து பார்க்கும்போது அந்தளவுக்கு எதுவும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. அப்புறம் இங்கே வந்து நான் முருங்கைக்கீரை இருக்குதான்னு இவர்கிட்ட கேட்டேன். இல்லைம்மா, முருங்கைக்கீரை காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் இயர்லியெல்லாம் வந்திருந்தால் கிடச்சிருக்கும் போல். நான் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். இங்கே பாருங்கள் முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து அஞ்சு பீஸ் வந்து இருபது ரூபான்னு சொன்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, வாங்கினேன். அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே லெமன் வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க விற்பாங்க. இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பிளேட்டில் தான் விற்பாங்க. நான் வந்து எனக்கு தே தேவையானதை நான் வாங்கிக்கிட்டேன். அடுத்து காலிஃப்ளவர் சில்லி போடணும்னு ரொம்ப நாளாக ஆசையாக, அதனால சில்லி போடலான்னு சொல்லி காலிஃப்ளவர் பார்த்துட்டே இருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு பூவை சூஸ் பண்ணிட்டேன்.
அது அப்புறமாவும் இன்னொன்று எடுக்கலான்னு பார்த்தேன். சரி ஒன்றே போதும்னு வாங்கியாச்சு. அடுத்து பாவக்காய் எவ்வளோன்னு கேட்டேன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கவே. கால் கிலோ வந்து இருபது ரூபான்னு சொன்னார். ஓகே, அப்புறம் கால் கிலோ வாங்கினேன். ரெண்டுத்தையும் வாங்கிட்டு அப் அங்கே அவர்கிட்ட வந்து வேறு என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன் ரேட்டு. அவர் சொன்னார், பாருங்கம்மா எல்லாமே இருக்குது. தக்காளி இந்த கடையில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ரெண்டு கிலோவாக வாங்கினா முப்பது ரூபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் ஃபைனல் பண்ணி நான் வாங்கிட்டேன். இந்த சைடு வந்தேன். இந்த சைடு வெண்டைக்காய் எவ்வளோன்னு கேட்டேன். வெண்டைக்காய் வந்து கால் கிலோவே வந்து முப்பது ரூபான்னு சொன்னாங்க. கொஞ்சம் ரேட்டு ஹெவியாக இருந்த மாதிரி இருந்தது. அதோட வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இவர் கடையில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அப்படியே ரெடிமேடாக போட்டு விற்பார். இங்கேயும் வந்து கேட்டு பார்த்தேன், வெண்டைக்காய் ரேட்டாக தான் இருந்துச்சு. அதோட நான் வாங்கலை, வந்தாச்சு. அப்படியே பாருங்கள், நான் இதெல்லாம் காட்டிகிட்டே வரேன். இதெல்லாம் வந்து இந்த சைடில் இருக்கிற தெருவில் வந்து போட்டு விற்கிறது. இங்கேயும் அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டே வந்தேன். ஓவராலாக காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா அங்கேருந்து நான் வந்துட்டு இந்த சைடு வந்தப்போ மொக்காசோளம் இருந்துச்சு. ஸ்வீட் கார்ன் தான் ஆக்சுவலாக. நான் எப்போ சந்தைக்கு போனாலும் ஸ்வீட் கார்ன் வாங்கிடுவேன். ஏன்னா இவர்கிட்ட அப்படியே பச்சையாக எடுத்துகிட்டு வந்து விற்பார், நல்லாவும் இருக்கும். அப்புறம் ஃப்ரூட்ஸ் வாங்கலாமேன்னு சொல்லி இந்த அக்கா கடைக்கு போயிட்டுருந்தேன். இதெல்லாம் வந்து இந்த கீ செயின்ஸு இருக்கிற கீ செயின், இந்த பத்து ரூபா கடைங்க, அந்த பத்து ரூபா திங்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பட்ட ஐட்டம்ஸ் இங்கெல்லாம் விற்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம நம்மளுக்கு தேவையான இந்த fancy items, rubber band, clips, stickers எல்லாமே இங்கே கிடைக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.